ஆண்டவருடைய திட்டத்தை யாராலையும் மாற்ற முடியாது. அல்லேலூயா. ஆண்டவர் திறந்த வாசலை ஒருவராலும் அடைக்கவும் முடியாது. ஆண்டவர் அடைத்ததை ஒரு மனிதனாலும் திறக்க முடியாது. ஹல்லேலூயா. நோவா அவனுடைய நாட்களிலே மிக மிக பெரிய ஜலப்பிரளயம் ஒன்று வந்தது. நோவாவையும் அவன் குடும்பத்தையும் சில ஜீவராசிகளையும் உள்ளே விட்டு கர்த்தர் கதவை அடைத்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஜலப்பிரளயம் முடிந்ததற்கு பிற்பாடு தேவன் அடைத்த கதவை நோவாவால் திறந்து பார்க்க முடியவில்லை. அவன் அந்த படகினுடைய அல்லது அந்த பெட்டகத்தினுடைய அவன் செய்திருந்த அந்த பாதுகாப்பான அந்த பேழையினுடைய மேல் தட்டை திறந்து பார்த்தான் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கடந்து வந்து உள்ளே வந்த பாதை தான், அதை கூட அவனால் திறந்து பார்க்க முடியல. ஏனென்றால் அடைத்தவர் கர்த்தர். அல்லேலூயா. ஆகவே இந்த ஊழிய வாசலை ஆவியானவர் திறந்து வைத்திருக்கிறார். அதற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் இந்த ஊழியத்திலே மகனை வல்லமையாக பயன்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதை ஜெபிக்கிறேன். நீங்களும் இந்த ஊழியத்திற்காக தொடர்ந்து ஜெபிக்க உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.